ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் பாமினி அரசின் எட்டு அமைச்சர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதை எப்படி ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வக்கீல் உஸ் சுல்தானா. இவர் எப்படி சொல்லுவாங்க, இவர் யார் அப்படின்னா பிரதம அமைச்சர் அல்லது முதல் அமைச்சருக்கு அடுத்த நிலையில் துணை அதிகாரியாக செயல்பட்டவரை வக்கீல் உஸ் சுல்தானா அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்களேன். பிஎம் சிஎம் இவங்களுக்கு அடுத்த நிலையில துணை அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வக்கீல்லாம் எப்படி இருப்பாங்க, பார்ட்டிக்கு யாரோ ஒரு கம்ப்ளைண்ட்டு அந்த பார்ட்டிக்கு வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா துணையாக இருப்பாங்க. அப்போ வக்கீல் உஸ் சுல்தானா அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அது துணை அதிகாரி. ஓகேவா? வக்கீல் உஸ் சல்தானா பெ லெவன்த் டுவெல்த் புக்கில் வந்து சுல்தானா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பேஷ்வா நாட்டின் பிரதம மந்திரியோடு செயல்பட்டவர். பிரதம மந்திரியோட இருந்து செயல்பட்டோம் அப்படின்னா நம்மளும் பேஷ் பேஷ்ன்னு சொல்லி வந்துடலாம். பிரதம மந்திரியோடு இணைந்து செயல்பட்டவர் தான் பேஷ்வா. பிரதம மந்திரியோடு இருந்தோம் அப்படின்னா பேஷ் பேஷ்ன்னு வந்துடலாம். வசிரிக்குல் அப்படின்னா ஏனைய அமைச்சர்களின் பணிகளை மேற்பார்வையிட்டவர். இதுல ரெண்டு இருக்கும், வசீர் வசிரிக்குல் அப்படின்னு சொல்லி. ஓகேவா? அந்த ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி கொடுக்கணும், படிக்கணும். மூணாவது பாயிண்ட்டையும் ஆறாவது பாயிண்ட்டையும். வசிரிக்குல் அப்படின்றதுல வரிசை குள்ளமா இருக்காரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரையும் எப்படி பார்ப்பாங்க, குள்ளமா இருக்கவங்களாம் மேற்பார்வையில மேலே நோக்கி தான் பார்ப்பாங்க. வசிரிக்குல் குள்ளமா இருக்கவங்க மேலே பார்ப்பாங்க. அமைச்சர்களோட பணிகையில மேற்பார்வை இடக்கூடியவர் வசிரிக்குல், அதை வரிசையா மேலே பார்ப்பாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அமீர் இ ஜும்லா அப்படின்னா நிதி அமைச்சர். இதுலயும் ரெண்டு இருக்கு, நிதி அமைச்சர், உதவி நிதி அமைச்சர். நிதி அமைச்சர், உதவி நிதி அமைச்சர். சும்மா இருக்கக்கூடியது நிதி அமைச்சர், நச நசன் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறது உதவி நிதி அமைச்சர். ஹெட்டே சும்மா தான் இருப்பாங்க, ஆனா அசிஸ்டன்ட் தான் எப்படி இருப்பாங்க, நச நசன் கேள்வி கேட்பாங்க. அமீர் இ ஜும்லா சும்மா இருக்கிறது யாரு, நிதி அமைச்சர். நசீர் நச நசன் கேள்வி கேட்கறது உதவி நிதி அமைச்சர். இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஆல்ரெடி சொன்னதான் வசிர் இ அசரப் வெளியுறவுத்துறை அமைச்சர். இதே இது வசிரி குல் குள்ளமா இருக்கவங்க மேலே பார்ப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா மேற்பார்வை இடக்கூடியவங்க. இது வசிரி இ அப்படின்னா என்ன அப்படின்னா வசிரி இ அசரப் அப்படின்றது வெளியுறவுத்துறை அமைச்சர். அப்சரா பென்சிலை சீவிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே குப்பையை போடக்கூடாது, வெளியில போடணும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அசரப் ஓகேவா? அசரப் அப்படின்றத வச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர். இந்த வசீர் அப்படின்றது ஞாபகம் வச்சோம் அப்படின்னா குழம்பிரும். அதனால வசிரி குல் வசிரி அசரப் அதை ஞாபகம் வச்சு நம்ம படிக்கிறோம். நெக்ஸ்ட் கொத்தவால் காவல்துறை தலைவர் மற்றும் நகர குற்றவியல் நடுவர். ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா காவல்துறையில அல்லது குற்றவியல் நடுவர் என்ன செஞ்சிருவாரு, நம்மள கொத்து கொத்துன்னு கொத்திடுவாரு, குத்திடுவாரு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் கொத்தவால். நெக்ஸ்ட் சதார் இ ஜஹான் அப்படின்னா தலைமை நீதிபதி, சமயம் மற்றும் அறக்கொடைகளின் அமைச்சர். சர்தார், இந்த சர்தார் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், அரசுன்னு சொல்லுவோமா? அப்ப சர்தார் சர்தாருக்கு ரொம்ப முக்கியமானது எது, நீதிமன்றம், அந்த தலைமை நீதிபதி தான். அதே மாதிரி கடவுளும் நமக்கு தேவை, சமயமும் நமக்கு தேவை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
சதார் அப்படின்றது சர்தார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு நீதிபதி தேவை, அதே மாதிரி நமக்கு கடவுள் தேவை. கடவுள் தான் நமக்கு நீதிபதி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. க நீதிபதி தான் நமக்கு கடவுள் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் பாமினி அரசின் எட்டு அமைச்சர்களோட ஷார்ட்கட். Thank you.